ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனைக் காத்திட அருவாய் வந்தருள்வாய் முருகா முருகாவுடனே நீ வா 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 தேவாதி தேவா சிவகுருவாவா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பன யாவுமாய் கண் தெய்வமாய் வேத சுடரோய் மெய்கண்ட தெய்வமே மித்தையா இவ்வுலகை மித்த எந்திட செய்யம் அவயம் தந்தா அபயமென்றேன் அமைதியை வேண்டி அருமுகா அருமுகாவாவென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராக அச்சம் அகத்திடுவாய் அமைதியை தந்திடுவா வேண்டியதும் அருள்வதும் கடலேயாம் உன்னருளாலே உன் தாழ் வணங்கி அடிய கருளிடப்பா அஜபை வழியிலே அசையாமல் விடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடும்